ஹைப்போதலமஸ் அப்படின்னா முகுளம் சொல்லுவாங்க. எந்த நேரத்தின் மூளையின் உள்ளே இயங்கிக் கொண்டிருக்கும் உயிரியல் கடிகாரத்தின் படிதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த செயல்பாட்டை பயோரிதம் என்று சொல்வார்கள். இந்த மூளையின் செயல்பாடு ஹைப்போதலமஸ் தான் இயக்குகிறது அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக வந்து நமக்கு பசி, தாகம், செக்ஸ், இன உறுப்பு செயல்பாடுகள், தூக்கம், சுவாசம், ஆண் பெண்ணுடைய ஹார்மோன்கள் அனைத்துமே இந்த மூளையின் செயல்பாட்டுப்படி தான் கட்டளையிடப்படுகிறது. ஸோ இப்படி இருக்கிறது இந்த சூழலில் இந்த ஹைப்போதலமஸ் இன்றைக்கு பாதிப்பு வந்தால் என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்றத ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். செக்ஸி இன பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி ஏற்பட்டுருச்சு மக்களிடத்துல. ஒரு ஆர்வம் இல்லாமல் தவறான வழியில் போகிறாங்களே தவிர அது இப்படி தான் நம்ம போகணும், இதுதான் சரியான வழி அப்படின்றத தவற விட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த இளைய தலைமுறைகள் ஒன்று. இரண்டாவது விஷயம் வந்து நம் சாப்பிட்ற உணவுகள் இருக்கு பாரு, ஜங்க் ஃபுட்டுனால தான் இந்த ஹைப்போதலமஸ் அதிகமாக இதனால் என்னன்னா பசி உணர்வு அதிகமாக தூண்டப்படுகிறது. தூண்டப்படும் போது உங்களுக்கு என்ன நிகழும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக சாப்பிட்ற உணர்வும் வரும், அதிகமாக ஈவி சீக்கிரமாக டயபெட்டிக் வந்துடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கோபம், உணர்ச்சிகள் அதிகமாக வரும். ஏன்னா இந்த உணவுடைய உணர்ச்சியை தூண்டக்கூடிய உணவுகளாக இருக்கிறது. ஸோ எல்லாமே உங்களுடைய கட்டுப்பாடு மூளை. அது மட்டும் இல்லை, இந்த ஹைப்போதலமஸும் பிட்டூரிட்டியும் உங்களுடைய பெண் ஹார் ஹார்மோனாக இருக்கட்டும், ஆண் ஹார்மோனாக இருக்கட்டும், இதை கண்காணிக்கிறது மட்டும் இல்லை, இந்த செயல்பாடுகளை வந்து அந்தந்த வயதுக்கு ஏற்ப செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகிறது. இப்போ வயசுக்கு வர்றாங்க, பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், விந்தணுக்கள் வெளியே வர்றது, பெண்கள் மாதவிடாய் வருது பாருங்க, முதல் மாதவிடாய் வயதுக்கு வர்றது, இது எல்லாமே இந்த ஹைப்போதலமஸும் பிட்டூரிட்டி. இந்த ஹார்மோன்லாம் குறையிறதுக்கு, டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு அதிக காரணங்கள் என்ன தெரியுமா? ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய அதிக நச்சுத்தன்மை உள்ள உணவுல, அதில் முக்கியமாக ஜங்க் ஃபுட்டு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட உயிரிய கடிகாரம் எந்த அளவுக்கு நம்முடைய செயல்பாடை ஒழுங்குபடுத்தும், கட்டளையிட்டு இப்படி தான் சரி செய்யும். சிந்திச்சு பாருங்கள், நம்ம எவ்வளோ விஷயங்கள் இந்த உடல் ரீதியாக பாதிப்படைந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக பெரும் பாதிப்புகளை உருவாக்கும்.